கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமாக எதிர்பார்த்த ராசியில் மிக முக்கியமான ராசி. கடந்த ஒன்றரை வருஷமாக ராசியில் கேது வந்ததுலேருந்து கன்னி ராசிக்காரங்க யாரை கேட்டாலுமே மன ரீதியாக நிறைய உழை உளைச்சலோடு வாழ்ந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த தொழிலை தொடங்கினாலும் நஷ்டம், யார்கிட்ட பேசினாலும் நம்ம குற்றவாளி, எதுவுமே செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனை நம்மளை தேடி வருது, நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்புன கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போது அவங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மிக சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருஷமாக அமைய போகுது. ஏன்னா வருஷத்தினுடைய தொடக்க காலத்திலேயே குரு பகவான் அற்புதமான ஒன்பதாவது இடத்துல உங்களுக்கு இருக்கிறதால பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போறீங்க. ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்தா போகிற இடம் எல்லாமே சொந்த இடம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அடிப்படையில் இவங்க தொடக்கூடிய அத்தனை காரியங்களும் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. குறிப்பாக வீடு, மண், மன, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமே மாறுபடும். ஒரு இடத்துல வந்து ஒரு நிலையாக இருக்கவே முடியல, ஒரு ட்ராவலர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கேன், பொண்டாட்டியை பிரிஞ்சிருக்கேன், புள்ளையை பிரிஞ்சிருக்கேன், தாய் தந்தையை பிரிஞ்சிருக்கேன், ஒரு இடத்துல போய் சேர்ந்து சாப்பிட முடியல, உட்கார முடியலன்னு நினச்ச கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் பண விஷயத்தில் ஒரு மிகுதியான ஒரு மி மிகுதியான வருஷமாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் உடம்புல இருந்து வந்த அவ்வளோ பெரிய கிரகண தோஷம் விலகுது. இந்த கிரகண நோ தோஷம் அப்படிங்கிறது பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருப்பீங்க. கன்னிராசிக்காரங்களை பார்த்தா எல்லா தகுதியும் இருக்கும், அரிசி இருந்து பருப்பு இருந்து அரிசுவையோடு சாப்பாடு இருந்தாலுமே கஞ்சி குடிச்சிட்டு படுக்கிற சுகம் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னங்க பேச அப்படின்னு கேட்டால் கூட நான் படுற வழி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்க அதிகமாகவே இருந்தாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவங்களுடைய எண்ணங்கள் தெளிவடைய போகுது. ராசியை விட்டு கேது விலகிறதால எண்ணம் தெளிவடையும், சிந்தனை தெளிவடையும், புதிய திட்டத்தோடு பயங்கரமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். குடும்ப விஷயத்துல கடும் சோதனையை அனுபவிச்ச கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொற்காலம். இல்லற வாழ்க்கையில நிறைய பேர் மனைவியை பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை காதலருக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு, ஏன் தேவையில்லாத சொல்லு பழி எல்லாமே சுமந்தும். தப்பு பண்ணும்போது தண்டனை கிடைக்கல, ஒதுங்கி போன அன்னைக்கு என்னை வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்ன கன்னிராசி அன்பர்கள் எல்லாருக்குமே கடவுள் அருளால மிக சிறந்த ஒரு நல்ல வருஷமா அமைய போகுது. விலகி இருந்த எல்லாருமே விரும்பி வரக்கூடிய காலம். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. குறிப்பா திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருமணம் நடக்கும். காதலர்கள் எல்லாமே பிரிஞ்சவங்க எல்லாருமே பிளாக் பண்ணிட்டு போனவங்களாம் கூட உன்னை நான் தான் புரிஞ்சிக்காம பண்ணிட்டேன், நீ என்னுடைய தங்கம் உயிருன்னு சொல்லக்கூடிய காலத்தையுமே இந்த கன்னிராசிக்கு கடவுள் கொடுக்க போறாரு. பொருளாதாரத்துல பணம் சார்ந்த விஷயங்கள்ல கடும் நெருக்கடி இருந்துச்சு. ஆறில் இருந்த சனி பல்வேறு விதமான சிக்கல்களை கொடுத்துட்டே இருந்தாரு. ஒன்று எதிரியால பிரச்சனை, நல்லா பேசுறேன் பழகுறேன், கடைசியில என்னதான் குறை சொல்லிட்டு இறங்கி போயிட்டாங்க. நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் பத்து பேர்கிட்ட, என்னை வச்சு பலன் பார்த்துட்டு கடைசியில என்னை வந்து குற்றவாளி ஆக்கிடுறாங்க அப்படின்னு புலம்பிய ராசி கன்னிராசி. அதே மாதிரி உடல் ரீதியாகவும் நிறைய சிக்கலை அனுபவிச்சிருப்பீங்க. எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் மாட்டிட்டு இருந்துப்பீங்க. மனப்பதட்டம், அதாவது மனநோய் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஒன்றுமே இல்லை, ஆனால் இது நடக்குமோ அது நடக்குமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு பயம். ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சி பயந்துட்டே இருப்பாங்க. அது நடக்கவே நடக்காது. அந்த பிரச்சனை இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு வருத்தப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு இறைவனுடைய அருளோட அத்தனை சிக்கலும் இந்த வருஷத்துல தீரும். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனை இருந்திருக்கும், கொடுக்கல் வாங்கல் இருந்துட்டு இருக்கும். இதுல இருந்த சிக்கல் எல்லாமே தீரப்போகுது. தீராத நோய் எதுவா இருந்தாலுமே கடவுள் புண்ணியத்துல தீரப்போகுது. திருமணமாகி குழந்தை இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கூடி வரப்போகுது. மண்மனை சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. சொத்து விற்கணும்னு நினைச்சவங்க விற்கலாம், புதுசா வாங்கணும்னு நினைச்சவங்க வாங்கலாம், வண்டி வாகனம் மாத்தணும்னு நினைச்சவங்க கண்டிப்பா மாத்தலாம். குரு பார்வை நேரடியா பாக்குது. தாயினுடைய உடல் நலத்துல நல்ல முன்னேற்ற பலன்களை பார்க்கக்கூடிய சூழல் தரும். அதற்கடுத்து உங்களுடைய ஜாதகப்படி ஏழாம் இடத்துல சனி வர்றதால புதிய உறவுகள் மலரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்களுக்கு புதுவிதமான ரிலேஷன்ஷிப் இந்த வருஷத்துல அமையும். அதே மாதிரி தேவையில்லாத தொடர்புகளும் பழக்க வழக்கங்களும் இந்த ஏழாம் இடத்து சனியால ஏற்படுத்தும். அதுல கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் எச்ச எச்சரிக்கையும் கவனமும் கன்னிராசிக்காரங்களுக்கு தேவைப்படுது. யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். தேவையற்ற நட்புகளை உருவாக்கிடும். நல்லவங்களா தான் வருவாங்க, நல்லவங்களா தான் அறிமுகம் ஆவாங்க. கடைசியில் அவங்களாலேயே ஒரு மிகப்பெரிய அழுத்தம் உங்களுக்கு இந்த வருஷத்துல ஏற்படுத்தும். அதுல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் சிக்கல் தீரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ஒன்பதுல குரு இருக்கிறதால பூர்வ புண்ணியமும் பாக்கியஸ்தானத்துல திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் ஜாக்பாட் அடிக்கும். இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு தேவை ஐம்பது லட்சம், ஆனால் எனக்கு ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், எப்படி முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் யாராவது ஒருத்தவங்க கொடுத்து உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலையாவது உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கன்னிராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு பத்துல குரு வராரு. மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் பட்டம், பதவி, பெயர், புகழில் கவனம் தேவை. பத்துல குரு இருந்தால் கன்னிராசிக்காரங்களுக்கு பட்டத்தில் மாற்றம் வரும், பதவியில் மாற்றம் வரும், புகழில் கூட மாற்றம் வரும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேறு இடத்துக்கு நீங்கள் இடம்பெயரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். வேலையில் தேவையில்லாத அழுத்தங்கள் வரும் மே மாதத்துக்கு பிறகு. இதில் எல்லாம் நீங்கள் நிதானமாக இருங்க. தேவையில்லாத உங்கள் மேலே பழி சொல்லி இருக்கிற பொறுப்புலேருந்து உங்களை வெளியே அனுப்பலான்னு பார்ப்பாங்க கூட இருக்கவங்களே. அதுலேருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல சனி இப்போ விலகிறதால லாபம் பார்க்கக்கூடிய காலகட்டம். காசு கையிலே இல்லை தங்க மாட்டுதுன்னு நினச்சவங்களுக்கு கையில் வச்சு செலவு பண்ணக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. தெய்வ வழிபாடு பயங்கரமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஜென்மத்திலிருந்து கேது விலகிறதால பன்னிரெண்டாம் இடம் தெய்வ வழிபாட்டு ஸ்தலத்திலேயே கேது உட்கார்றாரு. அப்போது கடவுளோடு பேசக்கூடிய ஆற்றல் கன்னிராசிக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவீங்க, தெய்வ காரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க, கோவில் கும்பாபிஷேகம் செய்யலாம், நல்ல திருப்பணிகளுக்கு நீங்கள் பண உதவி செய்யலாம், தர்ம காரியங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இது எல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு பீக்கில் கொண்டு போகிறதுக்கான வருஷமாக இருக்கும். நிறைய வெளிநாட்டு பயணங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஏழாவது இடத்துல சனி வர்றதால, கண்டக சனி வர்றதாலையும் உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துங்க. ஏன்னா கன்னி வந்து அவங்களுடைய உடம்பை பார்த்துக்கவே மாட்டாங்க, ஆனால் பயங்கரமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்க வேணாம், உடலையும் மனதையும் பார்த்துக்கோங்க. ஏழுல சனி வர்றதால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் புரிதல் தேவைப்படுது. காதலா காதலராக இருந்தீங்க அப்படின்னா சண்டை போடாமல் ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் வாழ முயற்சி பண்ணுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி மாற்று பாலினம் விஷயத்துல ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பழியும் பிரச்சனையும் கண்டிப்பாக வரும். இதில் மட்டும் நிதானமாக இருந்துட்டாலே போதும். கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாமா? மே மாதத்திற்கு பிறகுக்குள்ள தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கன்னிராசிக்கு வெற்றி அடையும். மே மாதத்திற்கு பிறகு குரு பத்தில் வந்ததுக்கு பிறகு நீங்கள் எது செஞ்சாலும் நிதானத்தோடு பண்ணணும். பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. யாருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும்? எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றத்தை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். இன்ஸ்டியூட் வச்சு ரன் பண்ணுறவங்க, ஒரு பத்து பேரை வச்சுட்டு கைட் பண்ணி வேலை பண்ணிட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்குமே ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியது புதனுடைய வீடாக இருக்கிறதால வாசனை திரவியங்கள், மலையில விளையக்கூடிய பொருட்கள் இது சார்ந்த விஷயத்தை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கன்னி அப்படின்னு சொன்னாலே பெண்ணுன்னு சொல்லுவோம். இந்த வருஷம் பிறக்கிறதும் பூராடம் நட்சத்திரத்துல பிறக்கிறதால சுக்கிரனுக்கு அதிபதியானதும் பெண்ணு தான். அப்போது கன்னிராசியில பிறந்த பெண்களுக்கு மிக சிறந்த வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இருக்க போகுது. குறிப்பாக நீங்கள் எதெல்லாம் தொட்டு தடையாக இருந்துச்சோ அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தடையின்றி நடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதுக்கு முன்னாடி பல பேரை நம்பி தொழிலை தொடங்கி ஏமாந்த பெண்கள் எல்லாருக்குமே தன்னுடைய சொந்த காலில் நின்று சுய தொழிலை தொடங்கி அதில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். நேற்று ஒரு ஆளாக நின்று வே வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு பத்து பேர் என் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி அவங்களுடைய தொழிலில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. மே மாதத்திற்கு முன்னாடியே நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியில பிறந்த மாணவ செல்வங்களுக்கு மிக சிறந்த வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷத்துல மந்தமா இருந்த மாணவர்கள் எல்லாருமே இப்போ தெளிவா சரியாக படிக்கக்கூடிய விஷயத்துல இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் நான் படித்தேன், எஃபெக்ட் எடுத்தேன், ஆனாலும் பாஸ் பண்ண முடியல, மார்க் கம்மியாயிடுச்சுன்னு நினச்ச கன்னிராசிக்காரங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல நீங்க நல்ல மார்க் எடுத்து நல்லா பாஸ் பண்ணி மெரிட்ல ஜாயின் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி தருவார். ஸோ மந்த தன்மைகள் மாறக்கூடிய காலம். ஒன்றரை வருஷத்துல நல்லா படிக்கிற பிள்ளை, என் பிள்ளை சரியான மார்க் எடுக்கலை, நல்லா படிக்கிறேன், டியூஷன் போகிறேன், என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, ஏதோ மந்தமாக இருக்குன்னு நினச்ச வழிகள் எல்லாமே மாறும், நல்லா இருக்கும். ஒரு புது தன்னம்பிக்கையாக ஒரு புத்துணர்வோடு வருவீங்க. விரும்பிய துறையை தெளிவாக தேர்வு செய்யக்கூடிய காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கண்டகத்து சனி வர்றதால தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். ஸோ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்க, வடமாலை சாத்தி வழிபடுங்க. இது உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். மலையின் மீது இருக்கக்கூடிய திருமாலின் கோவில் எதுவாக இருந்தாலுமே, ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, மலை மேலே இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபடும் பொழுது உங்களுக்கு மிக சிறந்த பலனை தரும். கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பலன்கள் எழுபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு பத்தில் குரு வர்றதால கொஞ்சம் வேலை, பணம் சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமோடு இருந்தாலே போதும். மற்றபடி மிக சிறந்த வருஷமாகவே இந்த வருஷம் இருக்க போகுது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.